ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முரல் மீன் குழம்பு வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோவுக்கும் கொஞ்சம் கூட வந்து முரல் மீன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு கடாய் வந்து ஹீட் ஆனது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சோம்பு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு வந்து நிறைய மெத்தடில் வைப்பாங்க. இது என்னோடய ஸ்டைலில் வந்து நான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். இப்போ கடுகு, வெந்தயம் எல்லாம் நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கடுகு, வெந்தயம் எல்லாமே வந்து வெடித்ததுக்கப்புறம் வந்து அது கூட வந்து பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு மூணு பூண்டு பல்லு வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமே வதங்கிரும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சின்ன சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளி வந்து கம்மியாக சேர்ப்பீங்க அப்படின்னா தக்காளியை வந்து கூட சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு எப்போதுமே கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் புளி வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குவேன். அதுக்காக தக்காளியை கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்குவேன். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. தக்காளி எல்லாம் வதங்கி வரட்டும். இன்னொரு சைடு வந்து நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். பெரிய லெமன் சைஸ் வந்து புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து இந்த புளியில் வந்து கலந்துட்டு இதை கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நான் மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவு மீனை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மீன் மட்டும் குழம்புல வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து மீன் வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்ப வந்து கிண்டும் போது கொஞ்சம் பார்த்து கிண்டுங்க, மீன் வந்து உடஞ்சிரும். ஸோ மீன் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு வந்து எப்போதும் மொதல் நாள் விட அடுத்த நாள் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.